பாப்பா.
ஆ?
என்ன ஓசியில் சோறு ஓட்ட இங்கேயே தங்கிக்கலாம்னு முடிவா?
ஓசில சோறு போட்டா இருந்துட வேண்டியதே.
ஆ.
அட பாவி, ஓசி சோறுங்கிறிய. சொந்த அண்ணன் வீட்டவே ஓசி சோறுங்கிற.
வரும்போது உங்க அம்மாட்ட என்ன சொன்னேன்? போன உடனே சாயந்தரம் வந்துடும் அப்படின்னு.
அப்புறம் காயத்ரி இருந்துட்டு, அக்கா எப்பயாவது வர்றீங்க, அது லீவு தான் நாளைக்கு இருங்க இருங்கன்னு சொன்னதுனால இருந்தேன். இப்போ என்னடானா சரி காலையில் கிளம்பிடலான்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் போகணும், வீட்டில் இருங்க நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா, இல்லை இருங்க சாயந்தரம் போய்க்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் இங்கே வாரு பிள்ளையும் பையனும் வீட்டை திருப்பி காட்டு, இல்லாத கந்தரகோலம் பண்ணி வச்சிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து இப்போ பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சு, கழுவி வச்சுட்டு வீடெல்லாம் நீட்டாக கூட்டி க்ளீன் பண்ணி வைக்கணும். அப்படியே விட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் நாரி போய். அவங்க தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆடாத ஆட்டம் ஆடுறாங்க, இங்கே ஜாலியாக விளையாடிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வேறு சுகாக்கு வேறு ஆஃப் டே தானே ஸ்கூலு. இன்னைக்கு சாயந்தரம் கிளம்பிடுவோம், கவலைப்படாத. ஏன் கவலைப்படுற? நீ ஏன் ஓசி சோறுன்னு சொன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? வீட்டுக்காரங்க கூட சொல்ல மாட்டாங்களாட்டுக்குது, நீ சொல்லிடுற கூடவே இருந்து. சொந்த அண்ணன் வீடே ஓசினா அப்புறம் மற்றவங்க வீடெல்லாம் என்ன சொல்றது? ஃப்ரெண்டு வீட்டுலலாம் போயிருந்தா
ஆ.
ஓடிப்போயிரு. நல்லா கூட்டி க்ளீன் பண்றேன். ஓகே, இவங்களுக்கு இங்க டைம் போக மாட்டேங்குது, அதனால.
சரி, சாப்பாடு இருக்கா?
அங்கேயும் இதே வேலை தான்.
சாப்பாடு இருக்கா? சாப்பாடு இருக்கா? சாப்பிட்டியா?
சாப்பாடுலாம் ஒன்றும் இல்லை, காலையில் செஞ்சு எல்லாம் க்ளீன் பண்ணது என்ன எதுவும் செய்யல. இப்போதான் பாத்திரமே கழுவிட்டு இருக்கிறேன்.
ஆ.
பார்க்கலாம், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தான் செய்யறதா இல்லை வேண்டாமான்னு. நான் வேற ஊருக்கு கிளம்பலான்ட்டு தான் இருக்கேன்.
சரி, ஓகே, பாய்.
பாய்.